Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு உங்கள் ஆதரவை வழங்குமாறு மிக்க அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris ருவாசி சால்துகோல் விமான நிலையத்தில் விமான பறப்பும் வருகையும் தாமதமடைந்துள்ளன. காலநிலை சீர்கேடு காரணமாகவே மே 31ஆம் தேதி சனிக்கிழமை இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் பல விமான பயணிகள் பாதிப்படைந்துள்ளனர். மழை புயல் காரணமாக பல விமானங்கள் தாமதத்துக்கு உள்ளாகின. மே 31 சனிக்கிழமை Ile-de-France முழுவதும் காலநிலை மஞ்சள் எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருந்தது. இதன் காரணமாக மே 31 சனிக்கிழமை இரவு முழுவதும் விமானங்களின் போக்குவரத்துக்கள் பாதிப்படைந்தன. 2 விமானங்களில் ஒன்று தாமதத்துக்கு உட்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. மெத்தியோ France வானிலை ஆய்வு மையம் Paris நகரில் ஒரு புயல் உருவாகலாம் என்றும் இதன் காரணமாக வானிலை மேலும் மோசமடையலாம் என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் SNCF தென்கிழக்கு ரயில் போக்குவரத்து பாதையில் SNCF TGV ரயில்கள் தாமதத்துக்கு உள்ளாகின. காலநிலை சீர்குலைவு காரணமாக ஏறத்தாழ 2 மணி நேரம் வரை தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. Paris லியோ இடையேயான ரயில் போக்குவரத்திலேயே இந்த தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. லியோ மொம்பலியே, அனெசி ஆகிய நகரங்களில் இருந்து Paris உக்கு வந்த ரயில்கள் மே 31 சனிக்கிழமை மாலை 2 மணித்தியாலங்கள் வரை தாமதத்துக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய வான்வழி நிறுவனமான IndiGo Air France, KLM, Virgin Atlantic, Delta ஆகிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் தனது வான்வழி அமைப்பை விரிவுபடுத்தியுள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் இண்டிகோ நிறுவனம் அதன் பயணிகளுக்கு உலகளாவிய இணைப்புகளை மேம்படுத்துகிறது. இந்த ஒப்பந்தம் தொடர்பான அறிவிப்பு சர்வதேச வான்வழி போக்குவரத்து சங்கத்தின் அயாட்டாவின் வருடாந்த கூட்டம் புதுடெல்லியில் நடைபெற்ற பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஏர் France, KLM நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரி பெஞ்சமின் எம் ஸ்மித், டெல்டா நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரி எட்வர்ட் ஹெர்மன் பெஸ்டியன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த ஒப்பந்தம் மூலம் இண்டிகோ நிறுவனம் அதன் பயணிகளுக்கு மேலும் பல சர்வதேச இடங்களுக்கு இணைப்புகளை ஏற்படுத்தவுள்ளது. இது பயணிகளுக்கு அதிக வசதிகளையும் நெகிழ்வு தன்மைகளையும் வழங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இண்டிகோ நிறுவனத்தின் சர்வதேச வளர்ச்சியில் ஒரு முக்கிய படியாக கருதப்படுகின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30-6-2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டு சுகாதார அமைச்சகம் புகைப்பிடிக்கும் தடையை நாடு முழுவதும் விரிவுபடுத்தியுள்ளது. France நாட்டில் கடற்கரைகள், பொது பூங்காக்கள், பாடசாலைகளின் அருகாமையில் அமைந்திருக்கின்ற இடங்கள் ஆகியவற்றில் ஜூலை 1ஆம் தேதி முதல் புகைப்பிடிக்க தடை விதிக்கப்படுகிறது. இளைஞர்களை புகைப்பழக்கத்தில் இருந்து பாதுகாக்கவும் புகைப்பிடிப்பவர்களின் தாக்கத்தை குறைக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் இருக்கும் இடங்களில் புகைப்பழக்கம் மறைந்துவிட வேண்டும் என்று சுகாதார அமைச்சர் கேதரின் போந்த்ரா தெரிவித்துள்ளார். புகை பிடிப்பவர்களின் சுதந்திரம் குழந்தைகள் சுத்தமான காற்றை சுவாசிக்கும் உரிமையை தடுக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நடுநிலை, உயர்நிலை பாடசாலைகளுக்கு முன்பாகவும் இந்த தடை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதனால் மாணவர்கள் தங்கள் பாடசாலைகளின் முன் புகைப்பிடிப்பது தடுக்கப்படுகிறது. பிரான்சில் புகைப்பிடிக்கும் பழக்கம் கடந்த சில ஆண்டுகளாக குறைவடைந்து வருகின்றது. 1990களில் இருந்து புகைப்பிடிப்பது குறைந்த அளவிலேயே உள்ளது. இதில் 23% பேர் தினமும் புகைப்பிடிப்பதாக தெரிவிக்கின்றனர். இளைஞர்களிடையே புகைப்பழக்கமும் குறைந்து வருகின்றது. 17 வயதுடையவர்களில் 16% பேர் மட்டுமே புகைப்பிடிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 6 ஆண்டுகளுக்கு முன்பு இது 25% இருந்தது. 2032ஆம் ஆண்டுக்குள் புகை இல்லாத தலைமுறையை அடைவதற்கான தேசிய திட்டத்தில் இது விவரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் நடவடிக்கைகளில் ஒன்றாக புகையில்லாத மண்டலங்களை விரிவுபடுத்துவது அமைகிறது. இந்த தடையை பின்பற்ற தவறினால் 135 யூரோ அபராதம் விதிக்கப்படும். இப்பொழுது வரை 1600 தன்னார்வ நகரங்கள் உட்பட ஏனைய நகரங்கள் என ஏற்கனவே 7000 புகையில்லாத மண்டலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. கடற்கரைகள், பூங்காக்கள், பாடசாலைகளின் அருகில் உள்ள பகுதிகள் இவற்றில் அடங்குகின்றன. France சுகாதார அமைச்சரின் இந்த புதிய நடவடிக்கைக்கு பொதுமக்களின் ஆதரவு அதிகமாக உள்ளது. France புற்றுநோய் எதிர்ப்பு லீக்கிற்காக நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பின்படி பதிலளித்தவர்களில் 78% பொது இடங்களில் புகைத்தலை ஒழிக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். France நாட்டில் 2007ஆம் ஆண்டில் பொது கட்டடங்களுக்குள் புகைப்பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை 2008ஆம் ஆண்டில் கெஃபேக்கள், உணவகங்கள், இரவு விடுதிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. பிரான்சில் புகைப்பிடிக்கும் பழக்கத்தால் நாளொன்றுக்கு சுமார் 200 இறப்புகள் ஏற்படுவதாக சுகாதார அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது.
Paris நகரத்தின் மையப்பகுதி கலவர பூமியாக காட்சியளிக்கின்றது. உதைபந்தாட்ட வெற்றி கொண்டாட்டம் பெரும் கலவரத்தை ஏற்படுத்தியுள்ளது. Paris சென்ட் ஜெர்ம அணி சாம்பியன் லீக் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பிரான்சில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் நூற்றுக்கணக்கானோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பரி சென்ட் ஜெர்மன் உதைபந்தாட்ட ரசிகர்கள் தங்கள் அணியின் வெற்றியை கொண்டாடியதில் நாட்டின் பல பகுதிகளிலும் கலவரங்கள் ஏற்பட்டதாக France உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு நகரமான டாக்ஸில் சனிக்கிழமை மாலை 17 வயது இளைஞர் ஒருவர் மார்பில் குத்தப்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் Paris நகர மையத்தில் ஸ்கூட்டர் ஒன்றில் சென்ற 23 வயது இளைஞர் ஒரு வாகனத்தால் மோதப்பட்டு இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரி சென்ட் ஜெர்ம அணி தங்கள் வரலாற்றில் முதல் முறையாக ஐரோப்பிய கிளப் கால்பந்தாட்டத்தின் மிகப்பெரிய பரிசை வென்றதை மிக பிரமாண்டமாக கொண்டாடியிருக்கிறது. பட்டாசுகள் வெடிக்க வைக்கப்பட்டன. இதேவேளை பேருந்து நிறுத்தங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கார்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. பரி சென்ட் ஜெர்ம அணியின் சாம்பியன் லீக் கோப்பை வெற்றி அணிவகுப்பு ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற்றது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டிருந்தன. உரிய நடவடிக்கைகள் Paris காவல்துறை தலைவர் லோரோ நூஜே அவர்களால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. கலவரங்களால் 192 பேர் காயமடைந்ததாகவும் 559 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் இதில் 491 பேர் Paris இல் கைது செய்யப்பட்டதாகவும் France உள்துறை அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. 30 வரையான காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்திருக்கின்றார்கள். ஒரு போலீஸ் அதிகாரி கோமா நிலையை அடைந்துள்ளார். அதிகாரிகள் மற்றும் 7 தீயணைப்பு வீரர்கள் காயமடைந்துள்ளனர். மேலும் 264 வாகனங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளன. Paris நகரின் பல பகுதிகளிலும் குறிப்பாக சொம்பெலிசே, பார்க் தே France அரங்குகளின் அருகே கலவரங்கள் ஏற்பட்டன. இருப்பினும் பெரும்பாலான ரசிகர்கள் அமைதியாக இந்த வெற்றியை கொண்டாடியிருக்கிறார்கள். தெருக்களில் பாடி ஆடினர். கார்களின் ஹோன்களை ஒலிக்க வைத்தனர். ஈஃபில் கோபுரம் பரி சென்ட் ஜெர்மன் அணியின் நீலம் சிவப்பு நிறங்களில் ஒளிர்ந்திருக்கிறது. பரி சென்ட் ஜெர்மனுக்கு ஒரு புகழ்பெற்ற நாள். பிராவோ, நாங்கள் அனைவரும் பெருமை கொள்கிறோம். பரி ஐரோப்பாவின் தலைநகரம் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். பரி சென்ட் ஜெர்மன் வீரர்கள் மற்றும் ஊழியர்கள் எலிசே அரண்மனையில் வரவேற்கப்பட்டார்கள். மேலும் ஞாயிற்றுக்கிழமை மாலை பார்க் தே France அரங்கில் ரசிகர்களின் முன்னிலையில் வெற்றி கோப்பை காண்பிக்கப்பட்டு கொண்டாட்டம் பிரமாண்டமாக நடத்தப்பட்டுள்ளது.
France குடியரசுத் தலைவர் யூத நாட்டுக்கு எதிராக ஒரு சமய போர் நடத்துவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ காசாவில் இஸ்ரேலுக்கு இலவச அனுமதி கொடுக்கப்படக்கூடாது என்று கூறியுள்ளார். இது France இஸ்ரேல் இடையேயான உறவுகளில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் காசா மோதல்கள் தொடர்பாக France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இஸ்ரேல் அரசாங்கம் இடையே வார்த்தை போர் தீவிரம் அடைந்துள்ளது. சிங்கப்பூரில் நடைபெற்ற பாதுகாப்பு மன்றத்தில் உரையாற்றிய எமானுவேல் மேக்ரோ காசாவில் இஸ்ரேலுக்கு இலவச அனுமதி வழங்கப்பட்டால் மேற்கு நாடுகள் உலகின் மற்ற பகுதிகளுடன் தனது நம்பகத்தன்மையை இழக்கும் என்று எச்சரித்தார். இஸ்ரேல் மனிதாபிமான உதவிகளை தடுப்பதாக குற்றம் சாட்டப்பட்டதை தொடர்ந்து France தனது நிலைப்பாட்டை கடுமையாக்கும் என்று மேக்ரோ எச்சரித்திருந்தார். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மேக்ரோ யூத நாட்டுக்கு எதிராக சிலுவை போர் ஒன்றை நடத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளது. காசாவில் மனிதாபிமான நிலைமை தொடர்பாக இஸ்ரேல் மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை விதிக்க வேண்டும் என்று மேக்ரோ முன்மொழிந்துள்ளார். காசாவில் பட்டினி மற்றும் மருத்துவ பொருட்களின் பற்றாக்குறை காரணமாக பலர் அவதியுறுகின்றார்கள். இதற்கு இஸ்ரேல் தடை விதித்ததே காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் உக்ரைன் காசா போர்களில் இரட்டை தர நிலைகள் இருக்கக்கூடாது என்று மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் உக்ரைன் மீதான தாக்குதல்களை ஐரோப்பிய ஒன்றியம் கண்டித்து வருவதைப் போலவே இஸ்ரேலின் காசா மீதான தாக்குதல்களையும் கண்டிக்க வேண்டும் என்று எமானுவேல் மேக்ரோ கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் France, சவுதி அரேபியா ஆகியன நடத்தவுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி மாநாட்டில் இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வு காணும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. மேக்ரோ பலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரிக்க France தயாராக உள்ளது என்றும், ஆனால் அதற்கான நிலைமைகள் இன்னும் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவின் பங்கு என்னவாக இருக்கும் என்பது இதுவரை தெளிவாக வெளியிடப்படவில்லை. இருப்பினும் France அமெரிக்காவின் முன்னைய முயற்சிகளில் இருந்து வேறுபட்ட ஒரு பாதையில் செல்ல முயற்சிக்கிறது. இஸ்ரேல் அமெரிக்காவின் ஆதரவையே பெரிதும் நம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லா குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
மேக்ரோ பலஸ்தீன நாட்டை ஆதரிப்பதை நிறுத்துமாறு நெத்தன்யாகு கேட்டுள்ளார். Paris இல் யூத சமூக மையங்கள் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கண்டனம் தெரிவித்துள்ளார். மே 31 சனிக்கிழமை அன்று Paris இல் யூத சமூகத்தினரால் அடிக்கடி செல்லப்படும் பல இடங்கள் தாக்கப்பட்டன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஜூன் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இது France இல் யூதர்களுக்கு எதிரான பரவலாகும் தூண்டுதலின் நேரடி விளைவு என்று குற்றம் சாட்டியுள்ளார். Paris இல் யூத இன அழிப்பு நினைவிடங்கள் மீதான தாக்குதல்கள் France இல் யூதர்களுக்கு எதிரான பரவலாகும் தூண்டுதலின் நேரடி விளைவாகும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். பிரெஞ்சு தலைநகர் யூதர்களின் தாய்நாட்டின் மையத்தில் ஒரு பலஸ்தீன பயங்கரவாத நாடு உருவாவதை ஊக்குவிப்பதை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ நிறுத்த வேண்டும். மேலும் அவரது சொந்த நாட்டில் யூத எதிர்ப்பு செயல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தொடங்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். France குடியரசுத் தலைவர் சீனாவின் சீற்றத்திற்கு உள்ளாகியிருக்கிறார். சிங்கப்பூரில் நடைபெற்ற சங்கரி லா டியலாக் பாதுகாப்பு மாநாட்டில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தாய்வானை சீனா ஆக்கிரமிக்கலாம் என்ற சூழ்நிலையை உக்ரைனில் ரஷ்யா நடத்திய தாக்குதலுடன் ஒப்பிட்டு கருத்து வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து சீனா கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. தாய்வான் உக்ரைன் பிரச்சினைகள் முற்றிலும் வேறுபட்டவை என்பதால் அவற்றை ஒப்பிடுவது ஏற்க முடியாதது என சிங்கப்பூரில் உள்ள சீன தூதரகம் தெரிவித்துள்ளது.
எமனுவல் மேக்ரோ நேட்டோ அமைப்பு ஆசியாவில் தலையிட வேண்டாம் என சீனா விரும்புகின்றது என்றால் சீனா வடகொரியாவை ஐரோப்பாவில் இருந்து விலக்க வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளார். வடகொரியா தற்பொழுது ரஷ்யாவுடன் இணைந்து உக்ரைனுக்கு படை அனுப்பியுள்ளது எனவும் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலாக சீன தூதரகம் தாய்வான் என்பது சீனாவுடன் இணைக்கப்பட்டுள்ள பகுதி, இது ஓர் உள்நாட்டு விவகாரம் என்று தெரிவித்துள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.